அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 42வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான வாஸ்து டிப்ஸ் சொல்கிறேன், இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இது உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு பயன்படும். என்னென்னா, இப்போ மனை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு இருக்கும். அல்லது வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு, தென்கிழக்கு தெற்கு, தென்கிழக்கு கிழக்கு, அதே மாதிரி தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு, இந்த மாதிரி மனைகள் ரோடு பொறுத்து இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். இதில் எல்லோரும் ஜோசிக்காரும் வாஸ்து நிபுணரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, வடக்கும் கிழக்கக்கூடிய வடகிழக்கு மனை வந்து சிறந்த மனை அப்படின்னு சொல்லி நிறைய வாஸ்து நிபுணரும் ஜோதிடரும் சொல்கிறதுனால எல்லாமே அதை துழவி போகிறனால அதோடய ரேட்டும் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது நல்ல மனையாக இருந்தாலும் கூட அந்த மனையை வாங்கக்கூடியவர் அது யார் பேரில் பதிவு பண்ணுறவங்க, இது ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியமான விஷயம். ஒரு மனை ஒருத்தர் வடகிழக்கு ஒரு மனை வாங்குறாருன்னா அவருடைய தொழில் என்ன, அவர் என்ன வேலை செய்கிறாரு, அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்களா, தனியாக இருக்கிறாங்களா, அவங்க குழந்தைங்க எத்தனை பேர், ஆண் குழந்தை எத்தனை, பெண் குழந்தை எத்தனை, அந்த இதில் யார் சோர்ஸ், அதாவது அந்த குடும்பத்து தலைவர் யார், குடும்பத்தில் இப்போ ஆணும் பெண்ணும் சொல்கிறவங்க இல்லையா, அந்த குடும்பத்தில் வருமானம் சம்பாதித்து கொடுக்குற அந்த தலைவர் யார் போன்ற விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து அதன் பிறகு அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் இது முடிவு பண்ணாமல் இந்த இந்த ஆராய்ந்து அறியாமல் இவன் எடுத்தவங்க எடுத்து கமுத்தோன்னு சொல்லி டக்குன்னு வடகிழக்கு மனையை வாங்கி உங்கள் வீட்டில் யாரோ பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது இருக்கக்கூடாது. இது அதுதான் ரொம்ப முக்கியம் வாஸ்துவில். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் அந்த இடம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கன்சல்ட்டை கூப்பிட்டு நீங்கள் பார்த்து அதை யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தெரிஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஏன்னா பல பேர் வந்து என்னப்பா வடகிழக்கு மனை நல்ல சொன்னால் வாங்கிட்டுன்னு எனக்கு இதாகி போச்சு, இழப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லி வருத்தப்படுறது உண்டு. இந்த வாஸ்துல வந்து பல விஷயங்கள் உள்ளே நுழைஞ்சிருக்கிறதுனால இதை அறியாமல் நீங்கள் வந்து வாங்கிடாதீங்க. மேலும் பல நல்ல தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.